ஓகே, அப்படியா? ஓகே ஓகே, உங்கள் சூழ்நிலை எனக்கு புரியுது கீதாம்மா. ஆமாம் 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 சப்ளிபோ, கொஞ்சம் அதான் அலர்ஜி ப்ராப்ளம் இருக்குது. அதே மாதிரி சாப்பாட்டில் கூட, ஆமாம், சில இது சாப்பாட்டில் கூட சில இது ஒத்துக்காது.
சைனஸ் டஸ்ட் அலர்ஜி.
ஒத்துக்காத சாப்பிட்டா இப்படி திடீர்னு அது கோல்டு காப்ஸு மாதிரி தான் காட்டும் எனக்கு. உடம்பு சரியில்லைனா லைவை முடிங்க.
ஹாய். அப்பா ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. சென்னையில் மழை, அதே மாதிரி கூலிங் இருக்குமா, உடம்பு பார்த்துக்கலாம். ஆமாம், இங்கே செ சென்னையில் கூலிங் தான் கொஞ்சம். ஏசிலாம் போட வேண்டிய அவசியமே இல்லை இப்போ. சுந்தரு, நான் தான் சொல்லிட்டேனே, போய் உங்கள் வீட்டில் கேட்டுக்கோ, இங்கே வந்து கேட்காத, இந்த வேலையெல்லாம் வச்சுக்கிறாத சுந்தரு. காசு வரணும் அக்கா, தம்பி. ஓகே ஓகே அருண்குமார் மாமா வணக்கம். வணக்கம் மாமா, வணக்கம். ரெண்டு பேர் தான் இருக்கேன், ரெண்டே ரெண்டு பேர் தான் லைவில். என்ன கமாண்டே காணோம். ஏய் சுந்தரே, உன்னை வந்தேன்னு வச்சுக்கோ, வேலை இல்லாமல் வந்துடுவேன் சுந்தர் பாறை. உனக்கு எல்லா லைவ்லையும் இதே வேலையாண்டா? உங்கள் அம்மாட்ட போய் பண்ண வேண்டியதானே?
அப்படியா? இது விவசாய துண்டு, பச்சை கலரு, சோத்து கச்சி. வேணுமா பச்சை துண்டு?